இஸ்லாமியர்களிடமிருந்து இந்துக்களை பாதுகாக்க இந்துக்கள் தற்கொலை படைகளை உருவாக்க வேண்டும் என்று இந்து பூசாரி ஒருவர் பேசியிருக்கிறார். இந்து கோயிலில் நடந்த ஒரு தேர் விழாவில் வீரசவார்கர் வாழ்க என்று கோஷம் எழுப்பப்படுகிறது. இஸ்லாமியர்களை கொல்வதற்கு இந்துக்களுடைய கரங்களில் ஆயுதங்கள் வழங்கப்படுகிறது. நாடு முழுவதும் அதற்கான பயிற்சிகள், துப்பாக்கி சுடுதல் பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இந்த பிளவாதத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? யார் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள்? இதனுடைய தந்திரங்கள் என்ன? நாடு ஒரே தேசம், ஒரே மதம், ஒரே சித்தாந்தம் என்கிற ரீதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறதா? பார்ப்போம். சமீப காலமாக, குறிப்பாக 2014க்கு பிறகு மோடி பதவியேற்ற பிறகு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் வெறுப்பு பேச்சும் தாக்குதல்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த சமீப நாட்களில் இது மிக மிக அதிகரித்திருக்கிறது. ஒரு பக்கம் மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை வலுப்படுத்த வேண்டும், ஒற்றுமையை வலுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத மேடைகளில் பேசுகிறார். ஆனால் எலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெறுப்பு பேச்சுக்களை பேசுறதுல முதல் இடத்துல பிரதமர் அவர்கள் இருக்கிறார். அமித்ஷா அவர்களுடைய பேச்சு நமக்கு சொல்லவே வேண்டாம். 2014 மோடி அவர்கள் பங்கேற்ற கூட்டங்கள், பிரச்சார கூட்டங்கள் 173. அதுல 110 உரைகள் இந்த வெறுப்பை உமிழ்கின்றன. இப்போ ஒரு நாட்டினுடைய பிரதமரே இந்த அளவுக்கு வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரை வளர்த்தி விட்ட RSS கூட்டம், RSS கும்பல் என்ன செய்யும்? இது எதேச்சையாக நடப்பதல்ல. இப்ப கடைசியாக நடந்த அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நம்ம பார்த்தோம், எங்கெல்லாம் தாக்குதல் நடத்தப்பட்டது. பரவலாக நாடு முழுவதும் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது கிறிஸ்தவர்கள் மீது. உத்தரப்பிரதேசத்தில் கண் தெரியாத பெண்கள் நடத்தின ஒரு கிறிஸ்தவ விருந்து விழா, அதுல போய் அந்த பெண்களை தாக்குகிறார்கள். அது மாதிரி டெல்லியில இவர் மோடி அவர்கள் ஒரு சர்ச்சில் கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்துக்கிட்டாரு. ஆனா டெல்லியில நடத்தக்கூடிய அந்த கிறிஸ்துமஸ் விழாக்கள்ல சங் பரிவார் கும்பல்கள் உள்ள ஏறி அங்க இருக்கக்கூடிய நபர்களை அடிக்கக்கூடிய வேலையை, அந்த தோரணங்களை எல்லாம் இழுத்து நாசம் பண்ணக்கூடிய வேலைகளை செய்துட்டு இருக்கிறாங்க. இது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மிக மிக அதிகம். நமக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சி, இந்தியாவினுடைய பொருளாதாரம், இந்தியாவினுடைய வேலை வாய்ப்புகள், முன்னேற்றம், இதை பற்றி பேசுவதற்கு நேரமில்லை. முழுக்க முழுக்க நீங்க பத்திரிகைகள், ஊடகங்களை திறந்தீங்கன்னு சொன்னா இந்த விவாதங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன? இன்னொரு விஷயம் நான் சொல்றேன்.
இந்த மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இஸ்லாமியர்கள் மீதான வன்முறை மட்டுமல்ல, பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த பாஜகவை சார்ந்தவர்கள், RSS சார்ந்தவர்கள் பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுறாங்க. ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவருடைய ஒரு மகன் விஜாஸ் பரலா அப்படிங்கிற நபர் பட்ட பகல்ல ஒரு பெண்ணை கடத்துறதுக்கு முயற்சி பண்றார். மத்திய பிரதேச மாநிலத்தை சார்ந்த பாஜக கவுன்சிலருடைய கணவர் கத்தி முனையில ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கிறார். இப்படி இவர்கள் செய்யறதுக்கு சட்டம் இவர்களுக்கு தண்டனை வழங்குதா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக தண்டனை வழங்கல. இவர்கள் தப்பித்து விடுகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஜாமீன் வழங்கப்படுகிறது. இப்ப சமீபத்தில் நடந்த விஷயம் நமக்கு தெரியும். இந்த பாலியல் பிரச்சனையினால பாதிக்கப்பட்ட அந்த பெண் வெளியில ஆவேசமாக பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான குற்றவாளிகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நாங்கள் பாஜகவினுடைய கைப்பிள்ளையாக செல்லப்பிள்ளையாக இருந்து கொண்டிருக்கிறோம், எங்களை எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத வெளிப்படையாக பேசுறாங்க. அந்த கத்தி முனையில பாலியல் பலாத்காரம் பண்ணார்ல, அவர் வெளிப்படையாக பேசுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சர்க்கார் ஹமாரி மேரா ஹுச் நகி பிக்காடோ, இந்த அரசாங்கம் எங்களுடையது, எங்களை நீங்க எதுவுமே செய்ய முடியாது, அதுதான் அவர்களுடைய இந்த அர்த்தமாக இருக்கும். அது மாதிரி பள்ளிக்கூடங்கள்ல இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல், கல்லூரிகளில் தாக்குதல். இப்போ பங்களாதேஷ்லேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இந்து இளைஞரை கேரளத்தில் கொன்னது. அது மாதிரி பீகாரில் இந்த பெட்ஷீட் விற்கக்கூடிய ஒரு வாலிபர் இளைஞர் எந்த காரணமும் இல்லாமல் இஸ்லாமியர்களை கொல்வது இது சகஜமாக நடந்துட்டு இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரக்ஷாதளம் அப்படிங்கிற ஒரு இந்து அமைப்பு, அவங்க கத்திகள் கோடாரிகள் இதெல்லாம் வீடு வீடாக கொண்டு போய் கொடுக்குறாங்க இஸ்லாமியர்களை கொல்வதற்கு. அது மாதிரி இந்த அமைப்புகள் நடத்தக்கூடிய கூட்டங்கள், இந்த சங் பரிவார் கும்பல்கள் இந்த கூட்டங்கள் நடத்துகிறாங்கல்ல, இதில் வெளிப்படையாக 1000 இஸ்லாமியர்களுடைய தலைகளை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதற்கு எதிராக, இந்த வெறுப்பு பேச்சுக்கு எதிராக மோடியோ அமித்ஷாவோ நட்டாவோ யாருமே எதுவுமே பேசுவதில்லை. மாறாக அவர்கள் என்ன பண்றாங்க, இதை எண்ணெய் ஊற்றி எரிய வைக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் என்றால் அவர் அரிசிக்கு மதம் மாறினவன், இங்கிலீஷ்காரனுடைய கையாள் அடிமை அப்படின்னு பேசுறது. இஸ்லாமியன் என்றால் பங்களாதேஷ்லேருந்து வந்தவன், பாகிஸ்தான்லேருந்து வந்தவன், இப்படி வெறுப்பு பேச்சுக்களை உருவாக்கி கொண்டிருப்பது. இந்த வெறுப்பு பேச்சுக்கள் தான் இந்த தாக்குதல்களுக்கு அடிப்படை.
இஸ்லாமியன், கிறிஸ்தவன் இவனை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை இந்தியாவில் உருவாக்கி இருக்கு. அது மட்டுமல்ல, நமக்கு தெரியும் RSS, நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. RSS சாகா பயிற்சி, அங்கே வந்து ஆயுத பயிற்சி நடக்கிறது. அங்கே வந்து வலுவூட்டுறாங்க, இஸ்லாமியனை கொல்லு, கிறிஸ்தவனை கொல்லு அப்படின்னு சொல்லி வலுவூட்டுறாங்க. ஆனால் வெளிப்படையாக மோடி அவர்கள் பேசுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப இந்த குழந்தையா இப்படி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப சாதுவாக பேசுவார். வட மாநிலங்களில் தமிழர்களுக்கு எதிராக பேசுவார். ஆனால் எலெக்ஷன் வந்துட்டுன்னா தமிழ்தான் உலகத்திலேயே மூத்த மொழி, முன்மொழி, நான் ஒரு தமிழ் மாணவனாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஆனா ஊனா என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் பேசுவாங்க. அப்போ இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஏன் இப்படி ஒரு விஷயம் இவர்களுக்கு தேவைப்படுகிறது? சும்மா செய்ய மாட்டாங்கல்ல. இப்போ RSS 100வது ஆண்டு வந்துருச்சு. அவர்களுடைய இலக்கு என்ன? பரந்த இந்திய பாரதம், அதுதான் அவர்களுடைய இலக்கு. காவி பாரதம் இன்னும் சொல்ல போனா இந்த காவி பாரதத்திற்கு யாரெல்லாம் தடையாக இருப்பாங்களோ அவர்களை எல்லாம் அவங்கள் வந்து தீர்த்து கட்டணும், அதுதான் அவர்களுடைய இலக்கு. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளை எல்லாம் தங்களுடைய கையில் எடுக்கணும். எல்லாமே ஏகதேசம் அவர்களுடைய கையில் போயாச்சு. சில நாட்களுக்கு முன்னால் நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்ட அந்த கட்டுரை உங்களுக்கு தெரியும். நிழல் உலகத்திலிருந்து அதிகாரத்திற்கு RSS வந்திருக்கிறது. எல்லா அமைப்புகளையும் அவர்கள் விழுங்கி ஏப்பம் விட்டிருக்கிறார்கள். அது நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, இராணுவமாக இருந்தாலும் சரி, எந்தெந்த அமைப்புகள் உண்டோ, இப்போ தேர்தல் ஆணையம் நமக்கு சொல்லவே வேண்டாம். இப்படி ஒரு சர்வாதிகார இலக்கை நோக்கி அது பயணித்திருக்கிறது. 90% மேலே அவங்க அதை கையகப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் எச்சரிக்கை உணர்வோடு நம்ம சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்போ தமிழகத்தை பொறுத்தளவில் திமுக வந்து பாஜகவுக்கு RSSக்கு எதிராக நின்று அரசியல் செய்கிறது. ஆனால் இங்கே என்ன நடக்கு? மதுரையில் அரசு உதவி பெறக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் RSS சாகா பயிற்சி நடக்கு. அப்போ எல்லா அமைப்புகளையும் எல்லா இடங்கள்லையும் RSS தங்களுடைய ஆட்களை வந்து கொண்டு நிறுவிட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய அச்சுறுத்தலான அபாயகரமான விஷயமாக இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஏற்கனவே நம்ம பேசினோம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாணுமலையான் சுவாமி கோயில், அதில் தேரோட்டம் நடக்கு. மதிப்புக்குரிய அமைச்சர்களான மனோ தங்கராஜ் அவர்களும் சேகர் பாபு அவர்களும் கலந்துக்கிறாங்க. கலந்து கொண்ட அந்த விழாவில் இந்து அமைப்பினர் சிலர் வந்து சவார்கர் வாழ்க என்று கோஷம் எழுப்புறாங்க. அப்ப சாதாரண மக்களுடைய, சாதாரண இந்துக்களுடைய மனநிலையில இந்த RSS மனப்பான்மையை திணிக்கக்கூடிய வேலையை இவர்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம கூட சகோதரனா இருப்பான், நம்ம கூட ஆட்டோ ஓட்டிட்டு இருப்பான், நம்ம கூட கூலி வேலை செஞ்சுட்டு இருப்பான். ஆனால் அவனுக்குள்ளால இவர்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பை உருவாக்கக்கூடிய அந்த தீயை மூட்டக்கூடிய வேலையை வந்து செய்கிறாங்க. வேற எந்த யோசனையும் இல்லை. இந்த வேலைகளை ஏன் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இங்கே பொருளாதார வளர்ச்சி கிடையாது. ஏற்கனவே அவர்களுடைய அஜெண்டா இருக்கு, அதுதான் அவர்களுக்கு முக்கியம். இங்கே வேலை வாய்ப்பு கிடையாது. வெளிநாடுகளில் இருந்த வேலை வாய்ப்புகளும் இன்னைக்கு பறி போயிட்டு இருக்கு. மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்திய ரூபாயினுடைய மதிப்பு அமெரிக்க டாலருக்கு எதிராக 60 ரூபாய் 70 ரூபாய் இந்த கணக்கில் தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இந்திய ரூபாய் படு பாதாளத்தில் வீழ்ந்திருக்கு. 100 ரூபாய், ஒரு டாலர் 100 ரூபாய்க்கு மேலே போயாச்சு. உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? இந்த வெறுப்பு பேச்சும் இந்த பொருளாதாரத்தை வளர்த்து எடுக்காத நிலையும்தான். நீங்க முன்னால மாதிரி இல்லை. சோசியல் மீடியா வந்த பிறகு எல்லாருடைய கரங்கள்லையும் இதை எடுத்து போடக்கூடிய ஆயுதம் இருக்கு, வீடியோ இருக்கு, எதையுமே மறைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருச்சு. நீங்கள் என்ன பேசுனீங்கனாலும் இந்தியாவில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு தெரியும். அதன் மூலமாகவே இந்தியர்களுக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக, RSS காரர்களுக்கு எதிராக மிகப்பெரிய வெறுப்பு உலக அளவில் உருவாக்கி இருக்கிறது. அதன் மூலமாக சாதாரண பாவப்பட்ட நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் பறிபோகிறது. அரேபிய நாடுகளிலிருந்து இந்தியர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். அதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம். சங் பரிவார் கும்பல்கள் அங்க போய் செய்துட்டு இருக்கக்கூடிய வேலைகள் நமக்கு தெரியும். இதே கம்பு சுத்தக்கூடிய வேலையை அரேபியாவில் போய் பண்றது, இதே வேலையை ஆஸ்திரேலியாவில், நியூசிலாந்தில், அமெரிக்காவில் போய் செய்கிறது. இங்க காப்பாத்துறதுக்கு மோடி அரசாங்கம் இருக்கு, மோடியினுடைய போலீஸ் இருக்கு. ஆனா அங்க உங்களை யார் காப்பாற்றுவாங்க? அதனால தான் அவன் இந்தியர்களை எல்லாம் வெளியேற்றக்கூடிய வேலையை துரிதமாக செய்து கொண்டிருக்கிறான்.
இந்த மேல் வர்க்கமாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, காலகாலமாக பாரம்பரியமாக சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. ஆனால் முதல் தலைமுறையாக வெளிநாடுகளுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், இங்கே வேலை வாய்ப்பு இல்லை, இருக்கிறதையும் வந்து உடைச்சு நாசமாக்கி விட்டாச்சு அப்படிங்கிற ரீதியில் வெளியில் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறவனுடைய வாய்ப்புகளை எல்லாம் சுக்கு நூறாக ஒடிக்கக்கூடிய வேலையை மோடி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இது எல்லாமே தகர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர்களுக்கு இந்த பிரச்சனையை வெளியில பேசாம இன்னைக்கு இங்க பேசுறதுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுகிறது. அதுதான் இந்த பதட்டமான சூழ்நிலை. இந்தியா முழுவதும் இந்த பதட்டத்தை அவர்கள் உருவாக்க வேண்டும். இந்த வடகிழக்கு மாநிலங்களை எடுத்துக்கங்க, மணிப்பூர்ல இன்னும் பதட்டம் அடங்கவில்லை, 2 வருஷத்துக்கு மேலாகிறது. இவர்கள் உருவாக்கி வச்ச கலவரம், நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள், வீடுகளை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கும். அசாம்ல என்ன நடக்கிறது? அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எல்லாம் வெளியேற்றக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறான். சுத்தி சுத்தி இந்தியாவில் எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள். மிச்சம் இருக்கக்கூடிய கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா உள்ள மாநிலங்களையும் இவர்கள் பிரச்சனைகளை உருவாக்குவதற்காக தீவிர முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பல்வேறு விஷயங்கள்ல இருந்து மீண்டு தமிழகம் வந்து முன்னோக்கி வந்துட்டு இருக்கு. அருகில் இருக்கக்கூடிய கேரளத்தை அவர்கள் விழுங்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கேரளத்தில் தான் சமீபத்தில் பாலக்காட்டில் வந்து கிறிஸ்துமஸ் விழாவுக்கு எதிராக அந்த கலவரம் நடத்தப்பட்டது, தாக்குதல் நடத்தப்பட்டது சிறுவர்களுக்கு எதிராக. பங்களாதேஷை சார்ந்தவன் என்று ஒரு இந்து சகோதரன், வடமாநில சகோதரன் கேரளத்தில் கொல்லப்படுகிறார். அப்போ இவர்களுக்கு நாடு முழுவதும் இந்த பதட்டத்தை உருவாக்கி இதை பேசுபொருளாக பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை தாண்டி இவர்களுக்கு வேற எந்த அஜெண்டாவும் இல்லை. அதனுடைய பின்னணியில இருக்கக்கூடிய பெரிய செயல் திட்டம் என்னன்னு சொன்னா, இந்த நாட்டையும் நாட்டு வளங்களையும் தன்னுடைய சகாக்களுக்கு கொள்ளையடிக்க கொடுப்பதுதான். அதை தவிர வேற எந்த விஷயங்களும் இல்லை. இந்த கொள்ளையை நம்ம கேட்கக்கூடாது, இந்த வேலை வாய்ப்பு இல்லாததை நம்ம கேட்கக்கூடாது, நம்ம இந்த பிரச்சனைகளிலே உழன்று கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மோடி அவர்களுடைய, RSS பாஜகவினுடைய திட்டமாக இருக்கிறது. இந்த கொள்ளையோ கொள்ளை வந்து ஏகபோகமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ ஆரவல்லி மலையை தொட்டிருக்கிறார். குஜராத்திலிருந்து பீகார், டெல்லி உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல ஒரு பசுமை காவலாக இருக்கக்கூடிய ஆரவல்லி மலை, அந்த மலையை தகர்த்து எடுக்கக்கூடிய வேலையை மோடியினுடைய சகாக்கள் அதானியும் அம்பானிகளும் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வெளி உலகத்தில் வந்து விவாதிக்க கூடாது. அதற்காகத்தான் இந்த பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. அதன் மூலமாக இங்கே இந்து ராஷ்டிராவை நிறுவுவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்திய மக்கள் உணர வேண்டும். அது இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இதில் மிகவும் உணர்வு கொண்டு இதை பார்க்க வேண்டிய கடமை இங்கே இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு இருக்கிறது. நடுநிலையாக இந்த நாடும் வளர வேண்டும், முன்னேற வேண்டும், இந்த நாடு ஒற்றுமையாக அமைதியாக இருக்க வேண்டும் என்று நம்புகின்ற விரும்புகின்ற இந்துக்கள் இதில் உணர்வு பெற வேண்டும். அந்த உணர்வை மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலையைத்தான் மோடி அவர்கள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறாரு. அந்த உணர்வு இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால தான் பல்வேறு இடங்களில் மோடி அவர்களால், பாஜகவால், ஆர்எஸ்எஸ்னால இன்னும் அவர்களுடைய வெற்றி கொடியை நாட்ட முடியவில்லை, தமிழ்நாடு உட்பட. தொடர்ந்து பார்ப்போம் நாட்டில் என்ன நடக்கிறது என்று. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.